அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நம்முடைய வாழ்வில் இன்பமோ துன்பமோ ஏதாவது ஒரு சம்பவமாக, ஒரு நிகழ்ச்சியாக, நிகழ்வாக வாழ்க்கையில் குறுக்கிடும்போது நம்ம ரொம்ப இன்பம் வருகிற போது சில பேர் அளவுக்கு மீறி ஆடுவார்கள். இவங்க ஆடுறது காணாதுன்னு ஆடுறதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் உள்ளே அனுப்புவாங்க. அதாவது நம்ம சாதாரணமாகவே ஆடலாம், சில ஏற்பாடெல்லாம் உள்ளே அனுப்பிச்சா நல்லா ஆடலாம். அதுக்கு தகுந்த மாதிரியான ஏற்பாடெல்லாம் சந்தோஷத்தில் பல பேர் செய்வாங்க. ஜாலியாக என்ன எப்படி இருக்கிறது அப்படின்னு. அது மாதிரி துக்கப்படுறவங்க இந்த சீன் போடுறது அப்படின்னு பிள்ளைங்கள்லாம் கேலியாக பேசும். அது என்ன சீன் போடுறதுன்னா மேலே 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 துக்கப்படுறதுக்கான ஏற்பாடு பண்ணிக்குவாங்க. அதாவது இன்னும் எப்படி துக்கப்படுறது, நம்ம துக்கப்படுறதை மற்றவங்க புரிஞ்சுக்கும்படியாக எப்படி துக்கப்படுறது அப்படின்னு அந்த வசனம் சொல்லுவாங்க. அழுகாட்சி அழுகாட்சியாக வருதுங்கிற மாதிரி அழுகாட்சி அழுகாட்சியாக வரத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்குவாங்க. ரெண்டுமே அவ்வளோ நல்ல பழக்கம் இல்லைன்னு சொல்லணும். ஓரளவுக்கு யோசிக்கும் போது ஏன் துன்பமும் வரத்தான் செய்யும், இன்பமும் வரத்தான் செய்யும். இப்போ எப்படி துன்பம் வருதோ அதே மாதிரி இன்பம் வரலாம். இன்னும் சொல்லப்போனால் இன்பத்தினுடைய இன்னொரு பகுதி தான் துன்பமே, துன்பத்தினுடைய இன்னொரு பகுதி தான் இன்பமே. வாரியார் சாமி பேசும்போது சொல்வார், நான் உலகம் முழுக்க சுற்றிருக்கேன், யாராவது ஒருத்தர் ஒரு காகிதம் கொண்டாங்க, ஒரே ஒரு பக்கம் உள்ள காகிதத்தை கொண்டாங்கன்னார். ரெண்டு பக்கம் இல்லாத காகிதமே கிடையாது. ரெண்டு பக்கம் இல்லாத நாணயம், டூ சைட்ஸ், ரெண்டு பக்கம் இல்லாத நாணயம்னு ஒன்று உண்டா? கிடையாது. ரெண்டு பக்கம் இல்லாத காகிதம்னு ஒன்று உண்டா? முன்பக்கம் இருக்கும், பின்பக்கம் இருக்கும். ஒரே பக்கம் எப்படி காகிதம் இருக்க முடியும்? இப்போ கம்ப்யூட்டர் நம்ம வேணா சொல்லி பார்க்கலாம், ஆனால் கம்ப்யூட்டருக்கு கருவிக்கும் பின்பக்கம்னு ஒன்று உண்டு. நீங்கள் அதில் எழுத்து பார்க்கலையே ஒழிய அதுக்கு பின்பக்கம்னு ஒன்று உண்டு. அப்போ பின்பக்கமே இல்லாததுன்னு ஒன்று உண்டா? கிடையாது. ஆனால் இந்த ரெண்டு பக்கமும் இருக்குங்கிறத நம்ம உலகம் முழுக்க பார்த்ததுக்கு அப்புறமும் நம்ம இன்பத்தை இன்பமாக பெருசாக நினைக்கிறதும் துன்பத்தை துன்பமாக நினைக்கிறதும் புத்திசாலித்தனமானு கேட்டான். இந்த கருத்தை சொல்லிக் கொடுக்கறதுக்கு தான் நாட்டில் எவ்வளவோ இலக்கியங்கள், இதிகாசங்கள் எல்லாமே வந்து. இப்போ ராமாயணத்தினுடைய சாரமே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ராமன்கிற மா மனிதன், ராமன்கிற ஒரு தெய்வ அவதாரம் என்ன, அவன் இன்பத்துக்கு இன்பப்படலை, துன்பத்துக்கு துன்பப்படலை. இதுக்கு வந்து பகவத்கீதையில் என்ன டெஃபனேஷன் கேட்டால் ஸ்திதப்பிரஜன்னு ஒரு வார்த்தை வருகிறது பகவத்கீதையில். ஸ்திதப்பிரஜன்னா சமநிலையில் தன்னை வைத்திருக்கிறவன், இன்பத்திற்கு இன்பப்படாதவன், துன்பத்துக்கு துன்பப்படாதவன். திருவள்ளுவரும் சொல்றார், இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர், துன்பத்துக்கு துன்பப்படாதவர்கள் துன்பத்துக்கு துன்பம் கொடுப்பார்கள் அப்படின்னார். எல்லா அறிவாளிகளும் ஒரே கருத்து தான் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? யார் இன்பத்துக்கு இன்பப்படுவதில்லையோ அவன் துன்பத்துக்கு துன்பப்படுவது இல்லை. இது இன்னும் யோசிக்க வேண்டிய விஷயம். பல பேர் இதே கருத்தை தான் சொல்றாங்க. இப்போ நம்ம எதுக்கு எப்படி அர்த்தம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், பூரணமாக வாழ்தல்னு ஒரு வார்த்தை சொல்லி பார்க்கலாம். அது என்ன பூரணமாக வாழ்தல்? முழுமையாக வாழ்தல். இப்போ எனக்கு சந்தோஷம் வரும்போதே நான் புரிஞ்சுக்கணும், என்ன, ஏதோ ஒரு நாள் எனக்கு கஷ்டமும் வந்திருக்கு, இன்னும் ஏதோ ஒரு நாள் கஷ்டமும் வரப்போகுது, இதுக்கு நடுவில் இந்த இன்பம் வந்திருக்கு. ஆனால் அதுக்காக கஷ்டத்தை நினச்சிக்கிட்டு நான் இன்னும் கஷ்டப்படணும் அவசியம் கிடையாது. இந்த இன்பமும் ஒரு நாள் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அதே மாதிரி கஷ்டம் வரும்போது எதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும்? எத்தனையோ தடவை எவ்வளோ சந்தோஷமான செய்தி எனக்கு வந்திருக்கு, இப்போ ஒரு கஷ்டம் வந்திருக்கு, வந்துட்டு போகுது.
இதை நம்ம ஏற்றுக்குவோமே. இப்போது விமான நிலையத்தில் காத்துக்கிட்டு இருக்கிறோம். 8:10க்கு விமானம் புறப்படணும். புறப்படலைன்னு அறிவிச்சிட்டா. எப்போ புறப்படும்னு தெரியாதுன்ட்டா. இது கொஞ்சம் தாமதமாக ஆகலாம் அப்படின்னு மட்டும் செய்தி சொல்லியிருக்கிறார். புறப்படும் நேரம் பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு. உடனே சில பேர் அமைதி இழந்து வருத்தப்பட்டு கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு என்னதான் பட்டு பட்டுன்னு நம்ம பட்டாலும் உடனே விமானம் வரப்போகிறதே கிடையாது. நம்ம இப்போ என்ன பண்ண முடியும்? சரி, இதுக்கு நம்முடைய உடல் நலத்தையோ மனநலத்தையோ நம்ம கெடுத்துக்கிறதன் மூலமாக நம்ம ஏதாவது நன்மை பண்ணிட்டோமா? இன்னும் கொஞ்சம் அதிகமான வேதனைக்கு உள்ளாகிறோம். அதை எப்போ விமானம் வருதோ அப்போ தான் வரும். இப்போ உடனே வேற வழி இருக்கா மாற்றி போகிறதுக்கு? வேறு ஏதாவது இருக்கா? அடுத்த விமானம் இருக்கா? வேற கம்பெனியோட விமானம் இருக்கா? ஏறி போகலாமான்னு வேணா பார்க்கலாம். அது புத்திசாலி செய்கிற வேலை. அடுத்த விமானம் இருக்கா, அதை ஏறி போகலாமா அப்படின்னு. அதை விட்டுட்டு ஃபெயிலியராக போச்சு, எனக்கு ஃபெயிலியராக போச்சு, எனக்கு நடக்கலையே நடக்கலையேன்னு வருத்தப்பட்டா இதுக்கு முடிவு என்ன? இதை விளக்கிறதுக்கு ஒரு அருமையான சம்பவம் நான் படித்த ஒரு இது வந்து இது ரொம்ப எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கதை, தெரிஞ்ச கதையும் கூட. பல பேருக்கு இந்த கதை கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பாங்க. சாலமன் அரசரை பற்றிய கதை. ஜூயிஷ் கிங் அவர், ஜூக்களுடைய அரசர் சாலமன். அவருடைய கோர்ட், அதாவது அவருடைய தர்பார், அவருடைய அரசவை. அந்த அரசவையில் சிறந்த அறிவாளிகள் உண்டு, மிக மேன்மையான மக்கள் உண்டு. ரொம்ப பெரிய அறிவாளி ஒரு அமைச்சர் அவருக்கு. ஆனால் இந்த மன்னருக்கு அவர் அறிவாளியா இருக்கிறதுல ஒரு கோபம். என்ன கோபம்னா, எது சொன்னாலும் அதுக்கு தீர்வு சொல்லிடுறார். அந்த அரசவையிலேயே அவர் மிகச்சிறந்த அறிவாளி அப்படிங்கிறத எல்லாருக்கும் மத்தியிலையும் வெளிப்படுத்திடுறார். ஆனால் அரசருக்கு ஒரு உதவியும் தேவைப்படுது. பட் ஆனால் அதே சமயத்தில் அவர் இப்படி அறிவாளியா இருக்கிறது இடைஞ்சலாமல் இருக்கு. ஒருத்தர் சொன்னார், இந்த மகாத்மா காந்தி யார் சார் இவ்வளோ நல்லவராக இருக்கு சொன்னார், அதனால அனாவசியமாக அவரோட எங்களை ஒப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்களே, அவரும் ஏதோ ஒரு 5-10 வாங்கியிருந்தாருன்னா எவ்வளோ சௌரியமாக இருக்குமே அப்படிம்பாங்க. அவர் ஏன் நல்லா இருந்தார், நேர்மையாக யார் அவரை இருக்க சொன்னா அப்படிம்பாங்க. அது மாதிரி அறிவாளியாக இவர் இருக்கிறது அவருக்கு இடைஞ்சலாக இருக்கு, அவருக்கு உதவியாகவும் இருக்கு, இடைஞ்சலாகவும் இருக்கு. ஒன்று யோசிச்சார், இவனை எப்படியாவது மூக்கறுத்துடணும், இவனை எப்படியாவது முட்டாளாக்கிடணும், அதுக்கு என்ன பண்ணலாம்? சாலமன் மன்னர் யோசிக்கிறார். அவனை கூப்பிட்டு சொல்கிறாரு, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, உனக்கு 6 மாதம் நான் கால அவகாசம் கொடுக்குறேன், டைம் 6 மாதம். இந்த 6 மாதத்துக்குள்ளே நீ எங்கே இருந்தாவது எனக்கு ஒரு மோதிரம் கொண்டாடணும். அது மாய மோதிரமாக இருக்கணும். It must be a magic ring. அது வந்து ஒரு மாய மோதிரமாக இருக்கணும். என்ன மாய மோதிரம்? நான் கஷ்டமாக இருக்கும் போதெல்லாம் அந்த மோதிரத்தை பார்த்தா எனக்கு உடனே சந்தோஷம் வந்துடணும். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் போதெல்லாம் அந்த மேஜிக் ரிங் அதை பார்த்துட்டா எனக்கு உடனே அந்த சந்தோஷமாக இருக்கும்போது அதை பார்த்துட்டா துக்கம் வந்துடணும். நான் என்னவா இருக்கிறேனோ அதுலேருந்து எனக்கு மாற்றம் ஏற்படணும், எதிரான அனுபவம் உடனே ஏற்படணும். அப்படி ஒரு மாய மோதிரத்தை கொண்டாடினார். இது எங்கேயாவது கொண்டாட முடியுமா? ஒரு மோதிரத்தை இப்படி பார்த்த உடனே சந்தோஷமா இருக்கிற துக்கமாக மாறிட முடியுமா? துக்கமாக இருக்கிற சந்தோஷமா மாறிட முடியுமா? வேணும்னே கொடுத்தார். இப்படி ஒரு வேலையை கொடுத்தா 6 மாதம் இவன் நம்ம பக்கம் வரமாட்டான். 6 மாதம் கழிச்சு வெக்கத்தோட வந்து நிற்பான், மகாராஜா கிடைக்கல அப்படின்னு சொல்லி. இந்த பையன் தான் பெரிய அறிவாளிங்கிற அபிப்பிராயத்தோட இருக்கான், இவனை மூக்கறுத்த மாதிரி ஆயிடும், அதுக்கப்புறம் வாயை திறக்க மாட்டான், அதுக்காக இப்போ கண்டுபிடி அப்படின்னு.
இவரும் தேடுறார், எங்கெங்கேயோ போய் தேடுறார். அப்படி ஏதாவது ஒன்று இருக்கா, மாய மோதிரம் எங்கேயாவது இருக்கா, அப்படி இப்படிலாம் தேடுறார். கடைசியாக ஒரு நாள் தெருவழியாக போகும்போது, கிட்டத்தட்ட 6வது மாதம் முடிய போகுது, தெருவழியாக போகும்போது இந்த தெருவில் கடை வீதி இருக்கு இல்லையா, நடைபாதை பிளாட்ஃபார்ம், அதில் கடை போட்டு வச்சுருப்பான் சில பேர். அந்த மாதிரி ஒரு கிழவன் ஒருத்தன் கடை போட்டு வச்சுருக்கான். அவன்கிட்ட போய் மெதுவாக கேட்குறாரு, ஏப்பா இந்த மாதிரி மாய மோதிரம் ஏதாவது கிடைக்குமா? அவன் சிரிச்சான், என்ன மாய மோதிரம்? இல்லை இல்லை, இந்த மாதிரி ஒருத்தன் சந்தோஷமாக இருக்கும்போது அதை பார்த்தா துக்கமாயிடணும், துக்கமாக இருக்கும்போது அந்த மோதிரத்தை பார்த்தா சந்தோஷமாயிடணும், இவ்வளோதானே அப்படின்னு அந்த கிழமை இப்படி எல்லாத்தையும் தள்ளிட்டு ஒரு மோதிரத்தை எடுத்து கையில் கொடுத்தான். இதை போய் ஒரு ராஜாட்ட கொடு, ராஜாவுக்கு நடக்கும் அப்படின்னு. இவர் வாங்கினார். அதில் 4 வரி எழுதியிருந்தது. அதை படித்தோன்னே அவர் ஒரு சிரிப்பு சிரிச்சார். சிரிச்சுட்டு நேராக புறப்பட்டார். ஏன்னா இவ்வளோ நேரம் கஷ்டமாக இருந்தார், இப்போ சந்தோஷமாயிட்டார். கிடைச்ச உடனே டக்குன்னு மாறிடுச்சு அவருக்கு, அதை பார்த்த உடனே மாறிடுச்சு அவருக்கு. புறப்பட்டார், நேராக கொண்டு போய் ராஜாட்ட கொடுத்தார். இவர் வரும்போதே ராஜா நினைச்சான், இவரால் இந்த காரியத்தை முடிக்க முடியாது, கண்டிப்பாக ஏமாந்து வெறுங்கையோட வருவான், இவன் மூக்கு அறுத்தரலாம்னு நினச்சிக்கிட்டு என்னாச்சு போனியே கிடைக்கல இல்லை ஆஹான்னு சிரிக்கிறான். இல்லை மகாராஜா, இந்தாங்க நீங்கள் கேட்ட மோதிரம் தயாராக இருக்குது அப்படின்னு. அந்த மோதிரத்தை வாங்கி பார்த்தா 4 வரி எழுதியிருக்கு. என்ன? இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். எவ்வளோ அருமையான ஒரு மந்திர சொல் பாருங்க. இதுவும் கடந்து போகும்னா, இப்ப நீ சந்தோஷமா இருக்கிற, ரொம்ப ஆடாத, இதுவும் கடந்து போகும். இப்ப நீ துக்கமா இருக்கிற, அதுக்காக புதஞ்சு போயிடாத, சவப்பெட்டிக்குள்ள போயிடாத. துக்கமா இருந்தா போத்திட்டு அழணுமா, உள்ளேயே போகணுமா? இதுவும் கடந்து போகும். இது எவ்வளவு பெரிய மந்திர சொல். இந்த மோதிரத்தை போட்டுக்கோ, நீ துக்கமா இருக்கும் போதெல்லாம் பாரு, அப்போ உனக்கு இதுவும் கடந்து போகும்னு புரியும். சந்தோஷமா இருக்கும் போதெல்லாம் பாரு, இதுவும் கடந்து போகும்னு புரியும். இதைத்தான் நான் சொல்றேன், பூரணமாக வாழ்தல். அது என்ன பூரணமாக வாழ்தல்? நீ வறுமையில் இருக்கும் போதும் நாளை என்னால் நன்றாக இருக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு இரு. செல்வனாக மாறிவிட்டாலும் நான் இப்போது செல்வன் என்ற அகங்காரத்தில் ஆடாதே, அல்லது என்றோ நான் வறுமையாக இருந்தேன் என்றும் துக்கப்படாதே. நீ இருந்த போதும் இப்படி ஒரு பழைய காலம் கடந்த காலம் இருந்தது என்பதை தெரிந்து கொள். மீண்டும் அப்படி மாறுவதற்கும் வாய்ப்பு உண்டு என்பதையும் புரிந்து கொள். உலகத்தின் இயக்கத்தில் என்ன நடக்கும் என்று தெரியாது. சுனாமிக்கு முன்னாடி மிகப்பெரிய சொத்து வைத்திருந்த பல பேருக்கு சுனாமியோட சொத்து இல்லாமல் போச்சு. ஒரு சில காரியங்கள் சில பேருக்கு நடக்கிற போது அவர்களுடைய எவ்வளவோ காலமாக சேர்த்த பல விஷயங்கள் ஒண்ணுமே இல்லாம போயிடுமே. இந்த இடத்துல இடம் வாங்கி வச்சா நமக்கு லாபமா இருக்கும்னு வாங்கி வச்சிருப்பாங்க. ஒரு அக்கேஷனல் அவ்வளோ கம்ப்ளீட்டா போயிடும், ஒண்ணுமே இல்லாம போயிடும். அப்ப நம்ம வருத்தப்படவும் முடியாது, சந்தோஷப்படவும் முடியாது. இந்த வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் இணைந்த இணைப்பு. எப்படி பகலும் இரவும் சார்ந்து இந்த உலகம் அமைந்திருக்கிறதோ அப்படி தனி மனித வாழ்வு இன்பமும் துன்பமும் சேர்ந்த இணைப்பு. இன்பமாக இருக்கிற போது அளவுக்கு மீறிய கர்வத்தோடு ஆடக்கூடாது, இதுவும் கடந்து போகும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். துன்பமாக இருக்கிற போது அளவுக்கு மீறி துக்கம் கொண்டாடக்கூடாது, இதுவும் கடந்து போகும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்குத்தான் பூரணமாக வாழ்தல், முழுமையாக வாழ்தல் என்று பெயர். நீ இப்போது இருப்பதை மட்டும் குழந்தைங்க பண்ணும், கையில் என்ன இருக்கோ அதை மட்டுமே ரசிச்சுட்டு இருக்கும். இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, நாளைக்கு என்ன நடக்குங்கிற ரெண்டுமே அதுக்கு தெரியாது. நேற்றும் தெரியாது, நாளையும் தெரியாது. வளர்ந்தவர்கள், கொஞ்சம் சிந்திக்க தெரிந்தவர்கள், நேற்று நாம் எப்படி இருந்தோம் என்பதையும் யோசித்தால், நாளை நாம் எப்படி மாற முடியும் என்பதையும் யோசித்தால், இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற பல பேர் நேற்று எப்படி இருந்தார்கள் என்பதையும் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தால், நாளை எப்படி இருக்க போகிறார்கள் என்பதையும் புரிந்து பார்த்தால் உண்மை புரியும். இதுவும் கடந்து போகும் என்கிற மந்திர சொல் அடங்கிய மாய மோதிரம் கையில போட முடியாது, மனசுல போட்டுக்கலாம். எப்ப இன்ப துன்பம் வந்தாலும் இதுவும் கடந்து போகும்.